ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புலி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நான் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பர்சனல் லைஃப், குறிப்பாக இந்த லேண்ட் ப்ராப்ளத்தை வந்து நான் வைக்கிறது வந்து ஒரு சிலர் வந்து இதுமாரி வைக்க வேண்டாம் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர்னு சொல்ல முடியாது, இப்போ பல பேர் வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து இதை முன் வச்ச மாதிரி தான் நான் எடுத்துக்குவேன். ஏன்னா இது வந்து இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து பயனுள்ளது, இன்னொன்று வந்து அது ஒரு அடிக்ட். ஓகேங்களா? அடிக்ட் அப்படின்னா என்னங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு ஃபேமிலிக்குள்ளார ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இன்றைக்கி அடிச்சுக்கோங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவோங்க. அதுமாரி ப்ராப்ளத்தெல்லாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு தான். ஏன்னா நாம் இன்றைக்கி சேர்ந்துட்டாலும் அது நாலு பேர்த்துக்கு தெரிய போய் அது வந்து நாளை பின்ன ஒன் பை ஒன்னாக வந்து இங்கே சொல்லி சொல்லி நம்மளுடைய கோபத்தை அதிகரிக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து அந்த ஒன்று கூடிய அந்த ஒரு விடயம் மறுபடியும் பிரியறதுக்கான ஒரு சூழ்நிலையை அமைஞ்சிடும். அதுமாரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது அது தவறு. ஆனால் இப்போ நான் வைக்கிறது அப்படின்னா என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல நான் பார்க்கும்போது ஓகேங்களா, எனக்கு இதெல்லாமே வெற்றி தருது. என்னுடைய மன ஆறுதலை உருவாக்குறதுக்கு நண்பர்கள் எவ்வளோ பேர் எனக்கு என்கரேஜ் பண்ணுற மாரி, அதாவது என்கரேஜ்னு சொல்லிட முடியாது இந்த ஃபைட்டுக்கு, மன அழுத்தத்தை போகக்கூடிய வண்ணமாக எனக்கு வந்து கரெக்டான பதிவுகள் இடுறாங்க. நான் அதுமாரி என் ப்ளஸ்ஸை எடுத்துக்கிறேன். மைனஸ் இப்போ வந்து இப்போ எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சின்ன சின்ன மைனஸ் கூட எனக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது ஒரு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் நான் கொடுக்கறதுக்கான ஒரு கடமையாக நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் இப்போ என்னுடைய எதிர்த்தரப்பு பார்ட்டி வந்து நான் எங்கள் பங்காளிங்களை வச்சு அவங்க சொந்த பந்தங்கள்லாம் வச்சு கூட நம்ம எவ்வளோ விடயங்களுக்கு பஞ்சாயத்து ரீதியாக தான் நான் வந்து மூவ் பண்ணேன். அதுக்கு வந்து பஞ்சாயத்து கூட்டுறது சும்மா விஷயம் இல்லைங்க. பஞ்சாயத்துக்காரர் வீட்டுக்கெல்லாம் போகணும். அந்த குறிப்பிட்ட நாளில் எதிர்த்தரப்பை எங்கேயும் ஓடி விடாமல் பிடிச்சி வச்சு கொண்டு வந்து சேர்த்தணும். இதுமாரி பல விடயம் இருக்குது. ஆனால் பஞ்சாயத்துக்கு கட்டுப்படலை. பஞ்சாயத்தும் நடந்துச்சு. ஆனால் பஞ்சாயத்துக்காரங்களை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காமல் அவங்கள முடிஞ்சால் கெட்ட வார்த்தையில் திட்டி விட்டுறது. நாளை பின்ன பஞ்சாயத்துக்கு போனால் அவன் எங்கடா கெட்ட வார்த்தையில் பேசுகிறான், நமக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறான், நம்ம சொல்கிற பேச்சையே வச்சுக்க மாட்டேங்கிறான், அப்போ எப்படி போய் நம்ம அவன்கிட்ட பேசுகிறது, எத்தனை டைம் பஞ்சாயத்துக்கு போகிறேன்னு சொல்லி அவங்களே வரமாட்டேங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சரி எங்கள் உறவுக்காரு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆதரவாளர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னா அவங்க கூட நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு சப்போர்ட்டாக வந்து போய் பேசுனா அவங்ககிட்டையும் சண்டை பிடிக்கிறான். அப்போ இந்த மனிதனை வச்சு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா நேரடியாக நான் பவையாளிங்கும் போது நான் போய் அவன்கிட்ட பேச முடியாது. ஏன்னா சொந்தம் பந்தம் அக்கம் பக்கம் பங்காளிங்க எல்லாம் பேசி நடக்காத போது ஒரு எதிரியாளி போய் எப்படி பேசி வந்து அவனை வந்து மனசை மாற்ற முடிய முடியாதுல்ல. அப்போ இந்த ஸ்டேட்டஸ் எதுக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னா, எப்படி நான் கன்வே பண்ணுவேன்? அவன் எனக்கு எதிராளி, நான் ஒரு விடயம் வந்து சொல்லாமல் செஞ்சுட்டு அது பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிரும். ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், இதுமாரி நான் பண்ண போகிறேன், நீ எனக்கு பேசாமல் அனுசரித்து போயிடு, ஓகேவா? அதாவது நான் வந்து அவனுக்கு எதிர்த்து ஃபைட் பண்ணல, என்னுடைய உரிமைக்காக போராடுறேன். நான் அவனுக்கு வந்து இன்றைக்கி நிலம் விற்கிறதுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறேன். பல இந்த கோயில் சம்மந்தப்பட்ட காலேஜுக்கு பங்காளிங்கெல்லாம் பாவச்சிக்கிட்டு போய் அவனுக்கு வந்து நான் எங்கள் அண்ணெல்லாம் வந்து ஒரு கோயில் விடயத்தில் பக்கபலமாக இருந்திருக்கிறேங்க. ஒரு நல்லது கெட்டதுன்னா அடித்தாலும் பிடிச்சாலும் அண்ணன் தம்பி தான்பாங்க. ஓகேங்களா? அப்படி எல்லாத்துக்கும் நம்ம போயிருக்க நமக்கு ஒன்றுங்கும் போது வந்து இடைஞ்சலாக நிற்கும் போது எவ்வளோ கோபம் வரும். சரி, இதெல்லாம் ஒரு கட்டத்தில் வந்து எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து ஒதுங்கி போன சமயத்துலேயும் வந்து ஊச்சி எடுத்து குத்தியே இருந்தால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? அதுமாரி தான் தகாதை வார்த்தையில் ஊடு தேடி வந்து ஒதுங்கிய மனுஷனை பேசுனா கோபம் வரும். அப்போ அவனை எப்படிலாம் கெடுக்கலான்னு தான் தோண முடியும். அதில் ரெண்டு விதமாக நான் வந்து பயன்படுத்துகிறேன் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை. ஒன்று வந்து எனக்கு கோபத்தை வந்து கண்ட்ரோல் படுத்துறதுக்கு பல நண்பர்கள் வந்து பொறுமையை கையாளுங்க, அதை தாண்டி அவங்களோட கஷ்டத்தை பகிரும் போது அவங்க அதுலேருந்து எப்படி மீண்டாங்க எல்லாம் சொல்லும் போது என்னை வந்து ஈஸியாக ஓவர் கோபத்துலேருந்து மீட்டு என்னால் எடுத்துக்க முடியுது. இது ஒன்று. ரெண்டாவது, அந்த எதிர்த்தரப்பு பார்ட்டியை வந்து அவனுக்கு ஆகாதவங்க, ஓகேங்களா, நான் மட்டும் கிடையாது, ஊரே இன்றைக்கி ஆகலைங்கும் போது என்னால் ஸ்ட்ரெயிட்டாக ஃபைட் பண்ண முடியாது. அந்த டைமில் நான் சின்னதாக அவனுக்கு வந்து என்ன நஷ்டம் பண்ண முடியுமோ அதுதான் பண்ண முடியும். ஆனால் ஒரு ஸ்டேட்டஸாக கன்வெர்ட் பண்ணும்போது இவ்வளோ உனக்கு ஹெல்ப் பண்ணி நீ இந்த பையனை இப்படி டார்ச்சர் பண்ணுறிய, நீ நல்லா பொழைப்பியா, உனக்கு வந்து இந்த காசு தங்காது, நாளைக்கு இதுக்கான தண்டனை அனுபவிப்ப, இதுமாரி பல பேர் பல விதமான கருத்துக்களை வந்து அவன் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிறாங்க. அதுக்கு ரெண்டு மூணு சண்டையெல்லாம் கூட நடக்கும். ஆனால் யாரோ ஒருத்தர் ஏதோன்னு சொல்லி ஓரளவுக்கு நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையுமாங்கிறதுக்காக தான் ஸ்டேட்டஸ் வைப்பேன். இந்த ஸ்டேட்டஸை அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை கேட்டு தெரிஞ்சு வந்து நமக்கு சப்போர்ட்லாம் பண்ணல, மேலும் மேலும் பிரச்சனை தான் நடக்குது. ஆனால் பெரிய பிரச்சனையை சின்னதாகவே முடிச்சுக்குவேன். ஏன்னா நான் சொல்லாமல் செஞ்சால் அது பெரிய பிரச்சனை, சொல்லிட்டு செஞ்சால் அவன் நாலு பேர்த்துட்டு போய் நாலு பேர் என்ன சொன்னால் கூட அவனை வந்து எடுத்து திட்டி விட்டுருவாங்க. அவன் எல்லாத்துக்கும் ஒத்து வரான், சொல்லிட்டு தான் செய்கிறான், நீ தான் பண்ணுறது தப்புங்கும் போது என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதுதான் கிடைக்கிது. மின்னி காலகட்டத்தில் வந்து அதான் சொல்கிறாங்களே, அக்கம் பக்கம் அடிச்சுக்கிட்டா பிடிச்சிக்கிட்டா ஒடியாந்துருவாங்க போலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது, அவங்க வேடிக்கை தான் பார்க்குறாங்க, எதுக்குடா நமக்கு வம்புங்கிற மாதிரி. நானாக இருந்தாலும் அப்படித்தான், நீங்களாக இருந்தாலும் அப்படித்தாங்கிற அளவுக்கு இன்றைக்கி காலம் மாறிட்டு போயிட்டு இருக்குது. சிட்டியில் எப்படி ஒருத்தர் விட்டு ஒருத்தர் நடக்கிறது எதுவுமே தெரியாத அதுமாரி வில்லேஜ் இன்றைக்கி மாறிடுது. ஆனால் மின்னிலாம் வில்லேஜ் அப்படி கிடையாது. பெரியவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும், பெரியவங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கும், அவங்க சொல்ல மீற மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. சின்ன பிள்ளைங்க கூட மதிக்க மாட்டேங்குதுங்க. காரணம் சோசியல் மீடியாவுடைய ப்ராப்ளம். நான் என்னுடைய சோசியல் மீடியாவை இதை வந்து நான் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டேன். இப்போ ஒவ்வொரு வீடாக போய் நின்னாலும் பஞ்சாயத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க, ஏன்னா அவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து என்னுடைய சோசியல் மீடியா வந்து எனக்கு வந்து பக்கபலமாக தான் இருக்குது. நண்பர்கள் எவ்வளோ பேர் எனக்கு கரெக்டான தகவல் அளிக்கிறீங்க, எவ்வளோ நண்பர்கள் வந்து நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்க ரிலாக்ஸாக இருப்பீங்க, இதுமாரி இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க ரிலாக்ஸாக இருப்பீங்க, கோபத்தை தணிங்க, இது உங்கள் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு எவ்வளோ சொல்லும் போது நமக்கு அந்த புத்தி வந்து ஓரளவுக்கு கேட்க ஆரம்பிக்குது. இல்லை அப்படின்னா கோபத்தில் நான் புத்தி இழந்துருவேன். ஓகேங்களா? ஆத்திரக்காரனுக்கு மதி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கோபத்தில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் தவறாக தான் அமையும். அது என்னுடைய பிள்ளைங்களுக்கு, என்னுடைய ஃபேமிலிக்கு, மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அமைஞ்சிடும். ஓகேங்களா? எனக்கு ஒன்றுனாலும் சரி, எதிராளிக்கு ஒன்றுனாலும் சரி. அப்போ நான் இதை வந்து சொல்லி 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 காயை நவுத்துறேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விடயத்தில் நான் வெற்றி காண்றேன். ஆனால் என்னோடய ப்ரெஷர் பிபி கொஞ்சம் ஹை ஆக தான் செய்யுது. கொஞ்சம் ஃபினான்ஸ் ரீதியாக நான் பாதிக்கப்பட தான் செய்கிறேன். ஆனால் ஒரு அடிதடி அளவுக்கோ கேஸ் லெவலுக்கோ போகாமல், ஏன்னா நான் ஆல்ரெடி கேஸுக்கும் போய் பணத்தை இழந்து தண்டனையை ஒத்துக்கிட்டு அதுக்கான பேக்கப் பிரச்சனையில் இருக்கிறேன். ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் கேஸில் மாட்டினா கூட எனக்கு வந்து அது வந்து பின்னாடி பெரிய ப்ராப்ளமாக ஆகும். இந்த சேவையை ரன் பண்ண முடியாது, நாம் அதுக்கு அலையணும் தெரியணும். ஓகேவா? அதனால் நான் வந்து என்னென்னா சின்ன சின்ன விடயங்கள் என்னவோ அதை சார்ந்து தான் நான் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறேன். அந்த ஸ்டேட்டஸ் எனக்கு ப்ளஸ் அமையுது. மைனஸ் அமைஞ்சால் நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டேன். நாலு பேர் அவனுக்கு எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக தான் வைக்கிறேன். மற்றபடி இது வந்து இது அடிக்டாக வந்து ஆகிற அளவுக்கு நான் விட்டுற மாட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு சோசியல் மீடியாவை நான் கையாளுறேன். ஓகேங்களா? குறைஞ்சது பதினாறாயிரம் பதினோராயிரம் நண்பர்களை வந்து நம்மளுடைய பேச்சு திறனால் என்னுடைய பேச்சை கேட்டு என்னை பின்தொடர்றாங்கன்னா என்ன கைட் பண்ணுறதுக்கு ஆள் வேணுமில்ல, அதுக்காக அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறேன். எவ்வளோ பேர் என்னை என்கரேஜ் தான் பண்ணுறாங்க. நான் இதை கண்டு ஃபீல்லாம் பண்ணல. இப்போ ஒரு சிலர் வந்து சொன்னது கூட என்னென்னா, அந்த ஒரு சிலருமே என்னை புரிஞ்சுக்கிட்டே நீங்கள் சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு அந்த டைம் வேஸ்ட் கூட வேண்டாம். அதேமாதிரி நீங்கள் இதை பற்றி என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய அந்த மைண்ட் அவுட் அப்படி இருக்கும். ஸ்டேட்டஸ்னால் நம்மளுடைய ஹாப்பியான மூமெண்ட் தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஸ்டேட்டஸ்ங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்பம் துன்பம் எல்லாமே பல பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் அதை புரியாமல் புதிராக அதை புரியாத தனமாக வச்சு அதை வந்து பிரச்சனைக்கு கொண்டு போய் ஆளாயிருவாங்க. ஆனால் நான் வந்து என்னுடைய பேக்கப், என்னுடைய பக்கபலத்துக்காக நான் வந்து அதை பயன்படுத்திக்கிறனால மற்றபடி சோசியல் மீடியாங்கிறது ஒரு நல்லது தான். அதை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஓகேங்களா? என்னுடைய கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு எனக்கு சாப்பாடு போட்டது, என்னுடைய கடத்தை கட்டினது அனைத்துமே இந்த சோசியல் மீடியா நீங்கள் நண்பர்கள் தான். இன்றைக்கி எவ்வளோ தூரம் கடந்து வந்து ஒரு துணிச்சலாக இருக்கிறது, இந்த வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டு ஒரு கிராமத்தில் இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். இன்னமும் நான் இன்றைக்கி பல பேருக்கு கவுன்சிலிங் கொடுத்தாலும் என்னையும் இந்த ஒயிட் பேச்சஸ் வச்சு என்னுடைய சித்தம்மாக்க பெரியமக்கவே இந்த வார்த்தை பேசுகிறாங்க அப்படின்னா நான் எவ்வளோ மன அழுத்தத்துக்கு இருக்கணும். ஆனால் அதெல்லாம் கடந்து இன்றைக்கி எனக்கு இந்த ஒயிட் பேச்சஸ் சொல்லி சொல்லி கூட அதுலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன். ஆனால் ஒரு பிரச்சனைலேருந்து நவுந்து போயும் வந்து குத்துறாங்க குடையிறாங்க அப்படின்னா அவனை சும்மா விடலாமா? இப்போ நீங்கள் இந்த இடத்துல சொல்லுங்கள். அப்போ கேஸ் ஆகக்கூடாது, பணம் விரயம் ஆகக்கூடாது, அப்போ அவனை பழி வாங்கணும். அப்போ நாலு பேர் நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. எனக்கு அது நடக்குது. நான் போடுற ஸ்டேட்டஸ்ஸு பல பேர் அவனை கேட்குறாங்க. அவன் இப்போ எங்கேயும் தலை காமிக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அவன் செய்கிற தப்புங்கிறது ஊரே அறிஞ்ச விஷயமாக்கிட்டேன். இப்போ நாம் வந்து ஒரு வீடு வீடாக போய் நம்ம பஞ்சாயத்து போட்டால் முடியல, அந்த பஞ்சாயத்துக்கு அடங்கலைங்கும் போது இதை விட்டால் வேறு வழி இல்லை, ஆப்ஷன்ஸ் இல்லை. இன்றைக்கி எத்தனையோ பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு போகிறாங்க, கேஸ் கொடுத்தும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சோசியல் மீடியாவுக்கு தான் வராங்க. சோசியல் மீடியாங்கிறது என்ன, மீடியாவுக்கு போயிடறாங்க, செய்தி ஊடகங்களுக்கு போயிடுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நமக்குலாம் ஒரு நாலேஜோ டெவலப்மெண்ட்டோ இதெல்லாம் கிடையாது. அப்போ நமக்கான சோசியல் மீடியா எங்கள் கிராமத்தை சுற்றி இங்கே உள்ள பிரச்சனையை முடிக்கிறதுக்கு நான் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறேன். அது எனக்கு ப்ளஸ்ஸாக அமையுது. அடுத்ததாக என்னுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக என்னுடைய சப்போர்ட் நண்பர்கள் எனக்கு குடிக்க கொடுக்கக்கூடிய ஆதரவு, அந்த வார்த்தைகள், அது என்ன என்கரேஜ் பண்ணுது. அதனால் நான் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க என்னுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் என்னுடைய நினைக்கக்கூடிய செயலை வெற்றி பெறத்துக்கு நான் ட்ரை பண்ணுறதுக்காக அது ஒரு ஊடகமாக ஒரு பொருளாக நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். மற்றபடி அதில் போய் ரொம்ப மாட்டிட மாட்டேன். அது அந்த அளவுக்கு நான் தெளிவாக தான் இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிகப்படியாக விழிப்புணர்வு வீடியோக்கள் தான் வருமோ இல்லை, தேவையில்லாத வீடியோக்கள் வராது. இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தவறான வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு, இந்த விபத்து உள்ள காட்சிகள் பார்த்துக்கிட்டு, தகாத வார்த்தைகள் வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இப்படி பொழுது போயிட்டு இருக்கிறாங்க, என்டர்டைன்மெண்ட் அது இதுன்னு சொல்லி. ஆனால் நாம் முழுக்க முழுக்க விழிப்புணர்வு, இயற்கை சார்ந்த வாழ்வியல், எங்கள் போல் நண்பர்களுக்கு தற்கொலை முயற்சி வந்து மீட்கிறதுக்கு நாம் வந்து இதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது என்னுடைய சோசியல் மீடியாவை நான் கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணுறேன். அதில் எனக்கு ப்ளஸ் மைனஸ் வந்து எனக்கு தெரியும். இருந்தாலும் நண்பர்கள் வந்து சுட்டி காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இருந்தாலும் நான் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்தினதுக்கு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ப்ளஸ் இருந்தாலும் இதில் ப்ளஸ் மைனஸ் என்னாச்சும் உங்களுக்கு வந்து தோணுதுனாலும் கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய ரியாக்ஷன்ஸ் கோபத்தில் கொஞ்சம் கோபமாக என்னுடைய கொடூரமான மூஞ்சி பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் எவ்வளோ தாழ்ந்து போயிருக்கிறேன், என்னுடைய பொறுமையை என்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்கிறேன், கோபத்தையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறேன். ஆனால் அதுக்கு சோசியல் மீடியாவை பயன்படுத்திக்கிறேன். சோசியல் மீடியா இல்லைன்னா நான் உண்மையிலே கோபத்தில் என்ன பண்ணுவேன்னே தெரியாது, குணம் இழந்துருவேன். ஓகேங்களா? அதனால தான் நான் ஒரு விடயத்தில் வந்து எனக்கு கோவம் வந்து அழுகுவேன். அழுகலைன்னா அவ்வளோதான், கோவக்காரன் அதிகம், கோவம் அதிகம் ஆயிரும். அழுதுட்டா சாஃப்ட் ஆயிரும். அல்லது நாலு பேர்த்திட்ட இந்த தகவலை பகிர்ந்துக்கிட்டா இங்கே இருந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கன்னா சா அப்படியே சாஃப்ட் ஆயிரும். இதை தான் நான் பயன்படுத்துகிறேன். இதேமாரி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ஹேண்டில் பண்ணலாம் சோசியல் மீடியாவை. சோசியல் மீடியா உண்மையிலே ஒரு வரம். அதை சாபமாக அமைச்சிக்கிறது அது உங்களுடைய கை ஆளக்கூடிய அந்த தனம் மட்டும்தாங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.